மற்றவர்களை படிக்க முயற்சிப்பதை நிறுத்துங்கள். நீங்கள்தான் படிக்கப்படுகிறீர்கள். உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பை கிளிக் செய்தீர்கள். நீங்கள் அறிகுறிகளை பார்க்க விரும்புகிறீர்கள், உடல் மொழியை படிக்க விரும்புகிறீர்கள், யார் பொய் சொல்கிறார்கள் என்பதை அறிய விரும்புகிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு உண்மையைச் சொல்கிறேன். அது ஒரு கவனச்சிதறல். உங்கள் முதலாளியின் நுட்பமான முகபாவனைகளைப் பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கும்போது உங்கள் ஆழ்ந்த கவலைகளை ஒரு சிறுவர் புத்தகத்தைப் போல படிக்கும் ஏமாற்றுக்காரர்களிடமிருந்து உங்களுக்கு மெசேஜ்கள் வருகின்றன. நீங்கள் ஒரு விற்பனையாளரை நகல் ஸ்பெக்கர் செய்ய முயற்சிக்கும் போது அவர்கள் உங்களைப் போன்ற ஒரு மில்லியன் மக்களிடம் சோதனை செய்யப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டை ஓட்டுகிறார்கள். நீங்கள் கையாளுதலை கற்றுக்கொள்ள இங்கு வரவில்லை, ஒரு பாதுகாப்பை கற்றுக்கொள்ள இங்கு வந்துள்ளீர்கள். ஏனென்றால் இப்போது இந்த dark psychology தந்திரங்கள் பல பில்லியன் பவுண்ட் மதிப்புள்ள தொழிலாக உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆம் ஆண்டில் மட்டும் குற்றவாளிகள் இங்கிலாந்து குடிமக்களிடமிருந்து ஒரு புள்ளி ஒன்று ஏழு பில்லியன் பவுண்ட் திருடியுள்ளனர். ரூபாய் அறுநூற்று நாற்பத்து ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான தொகை முதலீட்டு மோசடியில் மட்டும் இழக்கப்பட்டுள்ளது. இது தற்செயலானது அல்ல. பிரபஞ்சம் அல்லது அல்காரிதம் உங்களை இங்கு கொண்டு வந்துள்ளது. ஏனென்றால் நீங்கள் ஒரு இலக்காக இருப்பதில் சோர்வடைந்து விட்டீர்கள், ஒரு கோட்டையாக மாறத் தயாராகிவிட்டீர்கள். இன்று அவர்கள் அனைவரும் பயன்படுத்தும் ஐந்து dark psychology தந்திரங்களை நான் உங்களுக்கு தருகிறேன். F C A ஆள்மாறாட்டக்காரர் முதல் கார் விற்பனையாளர் வரை, உங்கள் டிஎம்களில் இருக்கும் கிரிப்டோ ஏமாற்றுக்காரர் வரை இந்த ஸ்கிரிப்டை நீங்கள் ஒருமுறை பார்த்துவிட்டால் உங்களை ஏமாற்ற முடியாது. இப்போது நாம் ஆழமாகச் செல்வதற்கு முன் ஒரு சிறிய பொறுப்பு துறப்பு. நான் ஒரு உளவியலாளர் அல்ல, நான் ஒரு நிதி ஆலோசகரும் அல்ல. இந்த வீடியோ கல்விக்காக மட்டுமே. இந்த ஸ்கிரிப்டுகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பார்த்த நிதி உலகில் இருபது வருட அனுபவமுள்ளவன் நான். எப்போதும் உங்கள் சொந்த விடாமுயற்சியுடன் செயல்படுங்கள். சரி, வேலையைத் தொடங்குவோம். தந்திரம் எண் ஒன்று, அதிகார சார்பு. இது புத்தகத்தில் உள்ள பழமையான தந்திரம். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு கீழ்ப்படிய நாம் பழக்கப்படுத்தப்பட்டுள்ளோம். நாம் சீருடையை, அதிகாரப்பூர்வமாக தோற்றமளிக்கும் வலைத்தளத்தை, நம்பிக்கையான குரல் தொனியை நம்புகிறோம். ஏமாற்றுக்காரர்கள் பீதியை உருவாக்க இதை பயன்படுத்துகிறார்கள். இது ஹெச் ஆர் எம் சி வரி அலுவலகம் இடமிருந்து வருவதாக கூறும் உங்களுக்கு செலுத்தப்படாத வரி கட்டணம் உள்ளது என்ற அழைப்பு, அல்லது உங்கள் வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டுள்ளது என்று உங்கள் வங்கியிடமிருந்து வரும் மெசேஜ். ஆனால் மிகவும் ஆபத்தான பதிப்பு F C A ஆள்மாறாட்ட மோசடிகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் மட்டும் நிதி நடத்தை ஆணையத்திற்கு F C A அவர்களே ஆள்மாறாட்டம் செய்வதாக கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் புகார்கள் வந்துள்ளன. ஸ்கிரிப்ட் இதோ. அவர்கள் உங்களை அழைத்து, இது F C A இலிருந்து, உங்கள் வங்கியை நாங்கள் மோசடிக்காக விசாரித்து வருகிறோம், உங்கள் பணத்தை ஒரு பாதுகாப்பான கணக்கிற்கு மாற்ற வேண்டும் என்று கூறுவார்கள்.
அவர்கள் உங்கள் தர்க்க ரீதியான சிந்தனையை தாண்டி உங்கள் பயத்தை தூண்டுவதற்கு தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் தெளிவாக சிந்திக்கவில்லை, நீங்கள் எதிர்வினையாற்றுகிறீர்கள். உங்கள் பாதுகாப்பு எளிமையானது. அது நிறுத்து, சவால் விடு, பாதுகாத்துக்கொள். ஒரு உண்மையான வங்கி, காவல்துறை அல்லது F C A உங்களை அழைத்து பணத்தை மாற்றச் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் உங்கள் கடவுச்சொல் அல்லது P I N எண்ணை கேட்க மாட்டார்கள். இப்படி ஒரு அழைப்பு வந்தால் இணைப்பை துண்டியுங்கள். அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திற்குச் செல்லுங்கள். அதிகாரப்பூர்வ தொலைபேசி எண்ணை கண்டுபிடித்து நீங்களே அவர்களை அழைக்கவும். அச்சுறுத்தல் உண்மையானால் அது அப்போதும் இருக்கும். தொன்னூற்று ஒன்பது சதவீதம் நேரம் அது மறைந்துவிடும். தந்திரம் எண் இரண்டு, பற்றாக்குறை மற்றும் அவசரம். இந்த தந்திரத்தால் தான் நீங்கள் அதிகமாகச் செலவு செய்கிறீர்கள். ஒரு பொருள் அரிதாக இருந்தால் அது மதிப்புமிக்கதாக இருக்க வேண்டும் என்று நம்புவதற்கு நமது மூளை பழக்கப்பட்டுள்ளது. சந்தைப்படுத்துபவர்கள் உங்கள் தர்க்க ரீதியான மூளையை அணைக்க இதை பயன்படுத்துகிறார்கள். இது ஒரு கவுண்டவுன் டைமருடன் கூடிய ஃபிளாஷ் சேல். கையிருப்பில் இரண்டு மட்டுமே உள்ளன என்ற எச்சரிக்கை, வரையறுக்கப்பட்ட நேர சலுகை உங்களை விரைந்து செயல்பட என்று அழுத்தம் கொடுக்கிறது. இது மார்க்கெட்டிங் அல்ல, இது உங்கள் இழப்பு வெறுப்பு மீதான உளவியல் தாக்குதல். ஒரு ஒப்பந்தத்தை பெறுவதில் உள்ள மகிழ்ச்சியை விட ஒரு ஒப்பந்தத்தை தவறவிடுவதைப் பற்றி நீங்கள் அதிகம் பயப்படுகிறீர்கள் என்பது அவர்களுக்குத் தெரியும். இப்போதே முடிவெடுக்க உங்களை கட்டாயப்படுத்துவதன் மூலம் மிக முக்கியமான கேள்வியை கேட்பதை தடுக்கிறார்கள். இது எனக்கு உண்மையில் தேவையா? உங்கள் பாதுகாப்பு உராய்வைச் சேர்க்கவும். அந்த அவசர உணர்வை நீங்கள் உணர்ந்த மறுநொடி நிறுத்துங்கள். இது ஒரு ஆன்லைன் கொள்முதல் என்றால் அதை கார்ட்டில் சேர்த்துவிட்டு உலாவியை மூடவும். இருபத்து நான்கு மணி நேரம் காத்திருங்கள். நாளை நீங்கள் அதை மறந்திருந்தால் அது உங்களுக்கு தேவைப்படவே இல்லை. உண்மையான வாய்ப்புகள் பத்து நிமிஷ கவுண்டவுன் டைமருடன் வருவதில்லை. அது ஒரு அபாயக் குறிப்பு, ஒரு வாய்ப்பு அல்ல. தந்திரம் எண் மூன்று, இழப்பு வெறுப்பு. இது பற்றாக்குறையின் உறவினர், ஆனால் இது மிகவும் நுட்பமானது. உளவியல் ரீதியாக நூறு பவுண்டு பெறுவதில் உள்ள மகிழ்ச்சியை விட நூறு பவுண்டு இழப்பதில் உள்ள வலி இரண்டு மடங்கு சக்தி வாய்ந்தது. விற்பனையாளர்கள் உங்களுக்கு ஒரு பொருளை விற்கவில்லை, அவர்கள் உங்களுக்கு எதிர்கால வலிக்கு எதிரான காப்பீட்டை விற்கிறார்கள். இதில் முழுமையான மாஸ்டர்கள் யூகே கார் டீலர்ஷிப்கள். நீங்கள் இரண்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி சோர்வடைந்து இருபதாயிரம் பவுண்டு விலைக்கு ஒப்புக்கொண்டீர்கள். நீங்கள் இறுதிக் கட்டத்தில் இருக்கிறீர்கள். அப்போது விற்பனையாளர் கூறுகிறார், இப்போது உங்கள் வாரண்டி பற்றி பேசலாம். நீங்கள் எங்கள் ஐநூறு பவுண்டு கோல்ட் பிளானை எடுக்கவில்லை என்றால் உங்கள் கியர்பாக்ஸ் பழுதாகிவிட்டால் அது மூன்றாயிரம் பவுண்டு இழப்பாக இருக்கலாம். அவர்கள் இப்போது உரையாடலை மாற்றிவிட்டார்கள். இது இனி ஐநூறு பவுண்டு செலவை பற்றியது அல்ல, இது மூன்று ஆயிரத்து பவுண்டு இழப்பை தடுப்பது பற்றியது. உங்கள் மூளை பாதுகாப்பான விருப்பத்தை எடுக்கச் சொல்லி அலறுகிறது. இப்படித்தான் உங்களுக்கு தேவையில்லாத அதிக மார்ஜின் உள்ள கூடுதல் பொருட்களை ஆயிரக்கணக்கில் விற்கிறார்கள். உங்கள் பாதுகாப்பு முடிவை பிரித்து விடுங்கள். சொல்லுங்கள், நான் இன்று கார் வாங்குவதைப் பற்றி விவாதிப்பேன். நான் ஒப்பந்தத்தை வீட்டிற்கு எடுத்துச் சென்று கூடுதல் அம்சங்களை தனியாக பார்ப்பேன். இது உங்கள் தர்க்க ரீதியான மூளைக்குச் செயல்பட நேரம் கொடுக்கிறது. நீங்கள் வீட்டிற்குச் சென்று அந்த கியர்பாக்ஸின் உண்மையான பழுது விகிதத்தை ஆராய்ந்து ஐநூறு பவுண்ட் வாரண்டி ஒரு மோசமான பந்தயம் என்பதை உணரலாம். தந்திரம் எண் நான்கு, சமூகச் சான்று. இது ஆனால் எல்லோரும் அதைச் செய்கிறார்கள் தந்திரம். நாம் மந்தை விலங்குகள். கூட்டத்தில் பாதுகாப்பாக உணர்கிறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றை வாங்கினால் அது ஒரு நல்ல யோசனையாக இருக்க வேண்டும். சரிதானே? தவறு. இப்படித்தான் நிதி குமிழிகள் பிறக்கின்றன. இது பம்ப் அண்ட் டம்ப். கிரிப்டோ திட்டங்களின் பின்னணியில் உள்ள இயந்திரமும் கூட ஸ்கிரிப்ட். இதோ டெலிகிராம் அல்லது டிஸ்கார்டில் உள்ள ஏமாற்றுக்காரர்கள் குழு ஒன்று மதிப்பற்ற ஒரு கிரிப்டோ நாணயத்தை ஒரே நேரத்தில் வாங்க ஒப்புக்கொள்கிறது. அவர்கள் சமூக ஊடகங்களை சமூகச் சான்றுகளால் நிரப்புகிறார்கள். இந்த நாணயம் சந்திரனுக்கு போகிறது. எஃப் ஓ எம் ஓ. அது ட்ரெண்டிங்கில் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். விலை உயர்வதை பார்க்கிறீர்கள். நீங்கள் தவற விடுவோமோ என்று பீதியடைகிறீர்கள். நீங்கள் வாங்குகிறீர்கள். நீங்கள் வாங்கிய மறுநொடி அசல் ஏமாற்றுக்காரர்கள் தங்கள் நாணயங்கள் அனைத்தையும் புதிய உயர்த்தப்பட்ட விலையில் டம்ப் செய்கிறார்கள். பெரிய லாபத்தை பெறுகிறார்கள். விலை நொடிகளில் பூஜ்ஜியத்திற்குச் சரியும். நீங்கள் மதிப்பற்ற ஒரு பையுடன் விடப்படுவீர்கள். உங்கள் பாதுகாப்பு ஃபோமோ தவறவிடும் பயம் என்பது ஒரு விற்பனை தந்திரம், ஒரு முதலீட்டு உத்தியல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு சொத்து ராக்கெட் வேகத்தில் உயர்வதை நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் சீக்கிரம் வரவில்லை, நீங்கள் தாமதமாக வந்துவிட்டீர்கள். நீங்கள் வெளியேறும் பணப்புழக்கம் உண்மையான பணம். அதை பற்றி சமூக ஊடகங்களில் கத்திக் கொண்டிருப்பவர்களால் அல்ல, மௌனமாக வாங்கியவர்களால் சம்பாதிக்கப்பட்டது. தந்திரம் எண் ஐந்து, பன்றி கொழுக்க வைத்தல். மோசடி. இது எல்லாவற்றையும் விட கொடிய தந்திரம், ஏனென்றால் இது மற்ற அனைத்தையும் ஒருங்கிணைக்கிறது. இது ஒரு விரைவான ஏமாற்று வேலை அல்ல. இது ஒரு நீண்ட உளவியல் ரீதியான சீர்படுத்தல் செயல்முறை. இது பன்றி கொழுக்க வைத்தல் என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் ஏமாற்றுக்காரர் அறுப்பதற்கு முன் பன்றியை கொழுக்க வைக்கிறார். இது ஒரு எளிய தவறான எண் மெசேஜ் அல்லது சமூக ஊடகத்தில் ஒரு டிஎம் மூலம் தொடங்குகிறது. அவர்கள் நட்பாக வசீகரமாக இருக்கிறார்கள். வாரங்கள் அல்லது மாதங்கள் கடந்து ஒரு ஆழமான உணர்ச்சி பூர்வமான தொடர்பை உருவாக்குகிறார்கள். இது விருப்புச்சார்பு. பின்னர் அவர்கள் வெற்றிக்கு தங்கள் ரகசியத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். ஒரு சிறப்பு கிரிப்டோ முதலீட்டுத் தளம். இது அதிகாரச் சார்பு. அவர்கள் பணம் சம்பாதிக்கும் தங்கள் நண்பர்களின் ஒரு போலி அரட்டைக் குழுவை உங்களுக்கு காட்டுகிறார்கள். இது சமூகச் சான்று.
அவர்கள் உங்களை ஓர் ஆயிரம் பவுண்டு முதலீடு செய்ய வைத்து அதை ஆயிரத்து ஐநூறு பவுண்டு ஆக மாற்றுகிறார்கள். அவர்கள் அதை நீங்கள் திரும்பப் பெறவும் அனுமதிக்கிறார்கள். இது பெரும் நம்பிக்கையை உருவாக்குகிறது மற்றும் உங்கள் இழப்பு வெறுப்பை சுரண்டுகிறது. இப்போது நீங்கள் மேலும் முதலீடு செய்யாமல் எதிர்கால லாபங்களை இழந்து விடுவோமோ என்று பயப்படுகிறீர்கள். நீங்கள் கொழுக்க வைக்கப்பட்டு விட்டீர்கள். உங்கள் சேமிப்பை முதலீடு செய்கிறீர்கள். நீங்கள் கடன் வாங்குகிறீர்கள். பிறகு அவர்கள் ஒரு கடைசி நேர உணர்திறன் கொண்ட வர்த்தகத்தை பற்றிச் சொல்கிறார்கள். இது பற்றாக்குறை. நீங்கள் எல்லாவற்றையும் போடுகிறீர்கள். பிறகு அவர்கள் மறைந்து விடுகிறார்கள். வலைத்தளம் போலி. அந்த நண்பர் ஏமாற்றுக்காரர்கள் குழு. உங்கள் பணம் என்றென்றைக்குமாக போய்விட்டது. உங்கள் பாதுகாப்பு. கோரப்படாமல் வரும் தொடர்புகள் குறித்து மிக கடுமையாக சந்தேகப்படுங்கள். உங்கள் டிஎம் களில் நுழையும் எந்த அந்நியரும் உங்களுக்காக செல்வத்திற்கான ரகசிய பாதையை கொண்டிருக்கவில்லை. அவர்கள் அப்படி இல்லை. ஒரு புதிய ஆன்லைன் நண்பர், கிரிப்டோ அல்லது முதலீட்டு வாய்ப்பு பற்றி குறிப்பிட்ட மறுநொடி நீங்கள் அவர்களை தடுத்து விடுங்கள். பாக் அன்புலு. அது ஒன்றே பாதுகாப்பு. உண்மையான சூப்பர் பவர் மற்றவர்களை படிப்பது அல்ல, அது ஸ்கிரிப்டை படிப்பது. இந்த ஐந்து தந்திரங்களும் தான் அவர்களின் முழு நாடக புத்தகம். அவை பெரிய மோசடிகளிலும் சிறிய அன்றாட விற்பனையிலும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இப்போது நீங்கள் அவற்றை பார்த்துவிட்டீர்கள். உங்களுக்கு ஸ்கிரிப்ட் தெரியும். நீங்கள் அதை பார்த்தவுடனே உங்களால் அதை பார்க்காமல் இருக்க முடியாது. நீங்கள் இனி இலக்கு அல்ல, நீங்கள்தான் கோட்டை. இந்த வீடியோ உங்களுக்கு மதிப்பளித்திருந்தால், உங்கள் நிதி எதிர்காலத்தை பாதுகாக்க மேலும் வழவழப்பற்ற வரைபடங்களை நீங்கள் விரும்பினால், நீங்கள் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தினால் நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். இது உங்களுக்கு ஒரு சிறிய கிளிக், ஆனால் இது இந்த சேனல் வளர உதவுகிறது மற்றும் இது போன்ற பல வீடியோக்களை உருவாக்க என்னை அனுமதிக்கிறது. இப்போது உங்களுக்கான என் கேள்வி, நீங்கள் நிஜ வாழ்வில் கண்டறிந்த ஒரு dark psychology தந்திரத்தை கீழே கமெண்ட் செய்யுங்கள். நமது அறிவை பகிர்ந்து கொள்வோம். இங்குள்ள அனைவரையும் புத்திசாலிகளாக, பாதுகாப்பானவர்களாக மற்றும் செல்வந்தர்களாக ஆக்குவோம்.